விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இது உழவனின் குரலுங்க. இதில் நம்ம வந்து அதிகமாக பழங்களை பற்றி பார்த்துருவோம். என் கையில் இருக்குது பாருங்க, இதுதான் முட்டை பழம் அப்படின்வாங்க, Egg fruit அப்படின்வாங்க. இந்த பழத்தோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லோ கலரில் இருக்கா, இதே வந்து காயாக இருக்கிறப்ப பச்சை கலரில் இருக்கும். கிட்டத்தட்ட நான் இதை பறித்து ஒரு வாரம் ஆச்சுங்க. நான் அப்படியே மரத்துலேருந்து பிடுங்குறப்ப லைட் எல்லோவில் வாங்கி வச்சேன். அப்போ அதுக்கப்புறம் நான் அரிசிக்குள்ளே வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகி போச்சுங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ஆயிருக்கு, பழுத்து இருக்குது. இந்த பழத்துக்கு ஏன் வந்து முட்டை பழம்னு பேர் வந்துச்சுன்னா, இதோட டேஸ்ட் வந்து மஞ்சக்கரு இனிப்பாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதனால தான் அதே டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் இதை பேர் முட்டை பழம்னுவாங்க. இது பொதுவாக வந்து மர வகை, ஒரு நல்ல மரமாக வந்து காய்க்கக்கூடியது. வருஷம் ஃபுல்லாக கூட காய் கொடுக்குங்க. எக் ஃப்ரூட்டை பொறுத்தவரை நான் வருஷம் ஃபுல்லாகவே பார்த்துருக்கேன். ஆனால் ஒவ்வொரு கால சூழ்நிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நல்ல வெயில் வேணும். சப்போஸ் வெயில் சரியாக இல்லை அப்படின்னா காய் வந்து மிதமாக இருக்கும். ஒரு சில சீசனில் மரம் ஃபுல்லாகவே காய் இருக்குது, இன்னொரு சீசனில் காயவே பார்க்க முடிய மாட்டுது. அந்த பழம் முத்தி வரும் பார்த்தீங்களா, அதுக்கும் டைம் எடுக்குது. இதோட சைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப வேரியேஷன் நிறைய இருக்குங்க. நான் அந்த மரத்துலேருந்து பிடுங்கினது வந்து பார்த்தீங்கன்னா என் கைக்கு எட்டின இது இந்த ரேஞ்சு உள்ள பழங்கள் தான். பாருங்களேன், உருண்டை சைஸ், முட்டை அண்டு ஓவல் சைஸில் வரும். நல்லா பழுத்ததுக்கப்புறம் எல்லோ கலர் ஆகும். இதை அமுத்தணும்னு வச்சுக்கோங்க, இப்படி அமுறணும். அப்படின்னா தான் என்ன இருக்குன்னா பழுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து சாப்பிட போகிறோங்க. நானும் சேட்டா உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ഉം. പേര് നിക്സൺ.
பேர் நிக்சன். ஈ ஆள் தான் நம்மளோட அடுத்த கூட்டுக்கார். ஆ சரிங்களா? இவரும் நானும் அடுத்து ஃப்ரூட்ஸோட வீடியோஸ்லாம் போடுறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்,
പഴം കഴിക്കാൻ പോകും.
பழம் கழிக்காம போகணுன்னா நம்ம சாப்பிட போகிறோம்னு அர்த்தம் மலையாளத்தில். ஈ சேட்டன் மலையாளத்தில் சொல்லுவார், எனக்கு தெரிஞ்ச தமிழில் நான் சொல்கிறேங்க. எப்படி பொழிக்கணும்? இங்கே பொழிச்சா மதியா அப்படின்னா இப்படி உடைச்சா போதுமான்னு கேட்குறேன்.
ആ.
பாருங்களேன், எப்படி மஞ்சக்கரு இருக்கோ அதே மாதிரி இருக்கா. அதனால தாங்க இது Egg fruit அப்படின்வாங்க. இதுக்குள்ளே விதை பாருங்களேன், சென்டரில் ஒரே ஒரு விதை இருக்குது, மீதி இடத்துல சதை இருக்குது. இப்போ இந்த பழத்தை நானும் சேட்டனும் என்ன பண்ண போகிறோம், சாப் கழிச்சு நோக்க போகிறோம்.
കഴിക്കാൻ.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ഉം, സൂപ്പർ.
சூப்பரா?
ആ,
கரெக்டாக பாருங்க, எப்படி இருக்கு? எது டேஸ்ட் போல உண்டு?
നല്ല ടേസ്റ്റാ.
நல்ல டேஸ்ட்னா எது போல இருக்கு?
സൂപ്പർ.
மதுரமா இருக்கா, புளிக்குதா?
മധുരമുണ്ട്.
மதுரை உண்டா? இப்போ பாருங்களேன், இந்த பாருங்களேன், இந்த தோலை பிச்சதுக்கப்புறம் இப்படி தான் சதம் இருக்கும். மஞ்சக்கருனே வைங்க, தெரியுதுங்களா? அசல் மஞ்சக்கரு உடச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி உடையுதா? டேஸ்ட் பார்க்கலாம். ம், மஞ்சக்கருவை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சக்கரை வள்ளி கிழங்கு சாப்பிட்ருப்பீங்களா, அதோட டேஸ்ட்டை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இனிப்பாக மாவாக வந்து சாப்பிட்லாம். அதே நேரத்தில் காயாக இருக்கிறப்ப சாப்பிட முடியாதுங்க, பால் போல் இருக்கும், சாப்பிடவே முடியாது. பழுத்தா தான் என்ன பண்ண முடியும், சாப்பிட முடியும். இது வித்தியாசமான பழங்களில் இதுவும் ஒன்றுங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணுறவங்க இந்த பழத்தை வந்து அதிகமாக ட்ரை பண்ண மாட்டாங்க. என்னென்னா ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அளவாக தானே சாப்பிடுவோம், மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணலாம், ஆனால் அளவாக தான் காய்க்கும். அதே நேரத்தில் தோட்டத்தில் ஒரு ஒரு மரம் வச்சுருந்தோம்னா எப்பயுமே பழங்கள் இருக்கும். நம்ம தேவைப்படுறப்ப என்ன பண்ணலாம், அப்படியே பிடுங்கி வந்து சாப்பிட்லாம். ஸோ ஒரு ஃபுல் வீடியோஸ்லாம் நிறையா நான் போட்டிருப்பேங்க முட்டை பழத்தை பற்றி. இதை வந்து பழத்தோட டேஸ்ட்டு தான். சேட்டா சா சாப்பிட்டு சொல்லுங்கள், இஷ்டப்படலையா?
சாப்பிடு.
இஷ்டப்பட்டு
கலிங்க அப்பனா என்ன,
കഴിക്ക്.
ம்.
சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு உங்களுக்கு நல்ல அதே ஃபீலாக தாங்க இருக்கும், வேறு எந்த ஃபீலும் கிடையாது. ம் ம் முட்டை பழம் விதைங்க. பார்க்க வந்து சப்போட்டா பழம் தான் இருக்குது பார்த்தீங்களா? நமது லென்த்தாக இருக்கும், அதுவே கொஞ்சம் பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அதை போட்டால் இருந்தால் என்ன பண்ணலாம், முளைக்கும். இதை நாங்கள் உங்களுக்கு வந்து நடவு பண்ணியும் காட்டுறோம். நடவு பண்ணுறது என்ன இருக்குது, சும்மா போட்டிங்கனாலே முளைச்சி வந்துடும். சேட்டா எப்படி இருக்குது, கழிச்சு நோக்கி சொல்லுங்கள், எப்படி இருக்குது டேஸ்ட்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எது போல் இருக்குது?
നല്ല മുട്ട തിന്നത് മറ്റേ മഞ്ഞക്കരുവില്ലേ, அந்த மாதிரி.
முட்டையில் ஆ பார்த்தீங்களா, மஞ்சக்கரு சாப்பிட்ற மாதிரியே இருக்கிறனால தான் முட்டை பழம். இன்னொரு ஆளையும் சாப்பிட்டு நோக்க சொல்லலாம். சும்மா அப்படி எடுத்து சும்மா களியே.
ம் மொட்டை உண்ணி.
பார்த்தீங்களா, இதுதாங்க முட்டை பழத்தோட ஸ்பெஷல். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் கட்டப்பனைன்ற ஏரியாவில் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். என்னால் மூணு பழம் தான் எடுக்க முடிஞ்சுச்சு. மூணையும் பழுக்க வச்சு இப்போ சாப்பிட்ருவோம். வரப்போகிற நாட்களில் இனிமேல் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் கிடைக்கும், வேறு லெவலில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி பழங்கள்லாம் நிறையா பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.